என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
லால் சலாம் திரைப்படத்துக்காக ஆடியோ லான்ச் நடந்தது. இந்த ஆடியோ லான்ச்சில் ரஜினி அவர்கள் பேசின அந்த உருக்கமான பதிவுகள், நான் வந்து விஜயை எதிரியாக நினைக்கல அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள், ஐஸ்வர்யா பேசின அந்த பதட்டமான விஷயங்கள். ஏன்னா அந்த படத்தோட டைரக்டர் ஐஸ்வர்யா யாரும் இல்லை, நம்ம தனுஷ் பொண்டாட்டி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லால் சலாமோட ஆடியோ லான்ச்சு. இந்த ஆடியோ லான்ச்சில் கலந்துக்கிட்ட ரஜினிகாந்த் அவர் வந்து ஒரு உருக்கமான விஷயங்க சொன்னார். நான் வந்து ஜெயிலர் படத்தில் இந்த காக்கா கழுகு கதையை சொன்னேன், அது வந்து நீங்கள் விஜயோட ஒப்பிட்டு என்னை வந்து நீங்கள் நினச்சிட்டீங்க, நான் விஜய் நான் பார்த்து வளர்ந்த பையன் அப்படின்னுலாம் வந்து இந்த பூமரங்கல் விஷயத்தெல்லாம் போட்டிருக்கிற. அப்படி சரி, பெரிய மனுஷன் ஏதோ பேசுகிறாரு அப்படின்னு நாமளும் கேட்டோம். அவர் பேசி முடித்து வெட்டி படத்தோட டைரக்டரு ஐஸ்வர்யா அவங்க போய் எங்கள் அப்பா வந்து சங்கி கிடையாது, எங்கள் அப்பாவை எல்லாரும் நீங்கள் சங்கின்னு சொல்கிறீங்கன்னு சொல்லி ரஜினிகாந்த் அழுவ, ஐஸ்வர்யா கண் கலங்க, ஒரே துக்க காட்சியாக இருந்துச்சு லால் சலாம் படத்தோட ஆடியோ ரிலீஸு. நாம் என்ன சொல்ல வரோம், இன்றைக்கி அவங்க சொல்லிட்டாங்க நாங்கள் சங்கி இல்லைன்னு, நாங்கள் ஒத்துக்கணுமா ஒத்துக்க வேண்டாமா அப்படின்னா நாம் எப்படி ஒத்துக்க முடியும்? இவங்க அப்பாவை இவங்க சங்கி இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனால் செய்கிறத எல்லாம் சங்கித்தனமாக செய்வாங்க. ஆனால் வந்து நாம் சங்கி இல்லைன்னு ஒத்துக்கணும். இதெல்லாம் எந்த வகையில்னா ஏதோ என்னோட ஒவ்வொரு வேர்வை துளிக்கும் ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழல்லவான்லாம் பாட்டு எழுத சொன்ன ரஜினிகாந்த் இன்றைக்கி தமிழர்களுக்காக இங்கே தமிழர்கள் வந்து பிரச்சனைகளை தவிக்கிறோம், மத்திய அரசாங்கம் போட்டு உலுக்கி எடுக்கிறாங்க தமிழ்நாட்டை, எந்த ஒரு நிதியும் தரமாட்டேங்கிறாங்க. நீ தமிழ்நாட்டோட அரசியல் அமைப்பு அரசியலே ரொம்ப முடங்கி போய் கிடக்குது. இந்த இப்படி இருந்தும் நீங்கள் வந்து மோடியோட இந்து மதங்கிறதுனால உங்களுடைய நம்பிக்கைங்கிறதுனால மக்கள் எவன் செத்தா என்ன, யார் இல்லைன்னா என்ன? இப்போ அதே ரஜினிகாந்துக்கு இஸ்லாமிய ஃபாலோவர்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்களா? ரசிகர்கள் இருக்க மாட்டாங்களா? அவங்களுடைய மனம் இன்னைக்கு எப்படி புண்பட்டு போயிருக்குது? அப்போது நீங்கள் எல்லாருக்கான ஆளாக இருக்கணும்ல. உங்களுக்கு 1008 இருக்கும். நான் வந்து இமயமலைக்கு போகிறேன், நான் இலையை திங்கிறேன், தலையை திங்கிறேன், நான் அவனை பார்த்தேன் இவனை பார்த்தேன் யோகியை பார்த்தேன், இதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. அதெல்லாம் உங்கள் விஷயம், அது தேவையில்லை. உங்களையே நம்பிட்டு இருக்கிறாங்க இப்போ ரசிகர், அவங்க நீங்கள் என்ன நீங்கள் செஞ்சீங்க? உங்கள் விஷயத்தை அவன் மண்டையில் திணிக்கக்கூடாது. மதம் அவனோட விஷயத்தை நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். என்ன கொடுத்தீங்க? பாபர் மசூதி இடித்தாங்கல்ல, அந்த பாபர் மசூதி இடித்தப்போ மகாராஷ்டிரா ஒரே ஒரு ஸ்டேட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட 1000 பேரை கொன்னாங்க இஸ்லாமியர்களை. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, ஒரே ஒரு மாநிலம். இதுக்குள்ளேயே அதுதான் அதிகம். அது இல்லாத நிறைய குஜராத்தில் நிறைய இடத்துல நிறைய இஸ்லாமியர்கள் கொன்று குவிக்கப்பட்டாங்க. பயங்கரமான கலவராச்சு.
சரிங்களா? அன்னைக்கு சக நடிகர் தான் உங்களுக்கு அவர். இதுவும் போல் அவர் பிராமணரும் கூட. அதாவது பெரியார் கருத்துக்களை தாங்கி நின்ற தகப்பனுக்கு பிறந்த ஒரு பிராமணன். எப்படி யாருன்னு யோசிக்கிறீங்களா? கமலஹாசன் தான். அவர் அன்னைக்கே பதிவிட்டார், ராமர் அங்கே தான் பிறந்தாருன்னா அந்த இடத்துலையே தான் அது கட்டணுமா, என் பக்கத்தில் அவ்வளோ இடம் இருக்குது, எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது, அங்கெல்லாம் கட்டிக்கூடாதா அப்படின்லாம் ஒரு கேள்வி கேட்டார் கமலஹாசன். ஆனால் நீங்கள் ஒன்றா நம்பர் சங்கி யாருன்னா ரஜினிகாந்த் தான். ஏன் அப்படி சொல்கிறீங்க? ரஜினியோட ரசிகர்கள்லாம் நம்ம வந்து இது கமெண்ட்ஸில் திட்டுறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தையும் கேட்டுட்டு அப்புறமா போய் திட்டுங்க. ஒரு பெரிய மனுஷன் இன்றைக்கி அவரோட வயசு எவ்வளோ இருக்கும், அவரோட அனுபவம் எவ்வளோ இருக்கும். யார்? ரஜினியோட அனுபவம். இமயமலைக்கு போகிறேன், நான் பாபாவை பார்த்தேன், இதெல்லாம் நம்ம அவரோட படங்கள்ல கேட்டுகிட்டே வரோம். அவர் ரொம்ப ஆன்மீகப்பற்றுள்ளவர், ரைட்டு, ஒத்துக்கிறேன். போயும் போயும் உத்தரப்பிரதேசோட சிஎம் யோகி ஆதித்யநாத் அந்த பரதேசி பையன் காலில் நீ போய் உழுவுறியே, நீ எதுக்கு அவன் காலில் உழுவணும்? என்ன உன்னுடைய தலையெழுத்து? உன்னை எங்கே நாங்கள் குறையா வச்சுட்டோம்? என்ன உனக்கு குறையில்லை குறை தமிழ்நாட்டில் சொல்லு. நீங்கள் படம்னு எடுத்தா வீட்டில் இருக்கிற சட்டு முட்டு சாமானத்தை விற்றுட்டு கூட வந்து 20-30 டிக்கெட்டை வாங்கி ரசிகர்களோடு சேர்ந்து ரசிகர்கள் உங்கள் படத்தை சக்ஸஸே பண்ணி விட்றாங்க. உதவாத படத்தை கூட லாஸில் விடுறதில்ல ரஜினிகாந்த் படத்தை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது நல்லா தானே இருக்கிறீங்க. இப்போ மக்கள் தானே கடவுள் உங்களுக்கு, ரசிகர்கள் தானே எல்லாமே உங்களுக்கு. அப்போ அவங்கால விழுவ வேண்டிய நிர்பந்தம் என்ன? இத்தனை பேர் தலைவா தலைவான்னு உன்னை தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க. நீ உன் தலையை போய் அவங்காலுக்கு அடியில் போட்டால் உன்னுடைய ஒட்டுமொத்த ரசிகர்களும் அவன் காலில் விழுந்ததுக்கு சமம். தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியுதா ரஜினி? வயசான ஆயிடுச்சு. அதாவது 40 வயதில் நாய் குணம்னு ஒரு படம் ஒரு பாட்டெல்லாம் இருக்குது அந்த காலத்தில். அந்த மாதிரி இந்த ஆளுக்கு வயசாக ஆக புத்தி வந்து ரொம்ப கெட்டு போயிட்டே போகுது. அவன் தொடர்ந்து கொல்றான் இஸ்லாமியர்களை, தலித்து மக்களை. யார்? யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட்டில் நடக்குது தொடர்ந்து. கறி சாப்பிடக்கூடாது, ஒரு சில இடத்துல சிட்டிக்குள்ளே கறியே சமைக்கக்கூடாது, மாட்டுக்கறி சேல்ஸ் பண்ணக்கூடாது, எவ்வளவோ பிரச்சனை உத்தரப்பிரதேசத்தில். எல்லாரும் எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க உலகம் ஃபுல்லாக. ஆனால் அங்கே மட்டும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். தலித்து பெண்ணு, ஒரு வயசு வந்த பெண்ணு, அந்த பெண்ணை கற்பழித்து கொண்டு போய் போலீஸ்காரங்களை வச்சு கடைசி நேரத்தில் அடக்கம் பண்ணாங்க உத்தரப்பிரதேசத்தில். நிறைய பெண்களோட கற்பழிப்பு. இதெல்லாம் எதையுமே பொருட்படுத்த மாட்டீங்க. ராமருக்கு கோயில் கட்டுறாங்க, அவ்வளோதான், அது ஆன்மீகம். சரி, ஆன்மீகம்னு சொன்னீங்க, அதுக்கு முன்னாடி ஒரு கோயில் ஒன்று இருந்தது, இஸ்லாமியர்களுடைய ஒரு புனிதமான ஒரு பாபர் மசூதி இருந்தது. கிட்டத்தட்ட 550 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு பள்ளிவாசல் ஒன்று இருந்தது, அதை இடிச்சிங்கல்ல, அது எத்தனை ஆயிரம் பேரோட மனசை புண்படுத்திருக்கும், அதை யோசிக்க மாட்டீங்க. அதை இடிச்சிட்டு தான் அதே இடத்துல கட்டிருக்கிறாங்க அப்படின்றப்போ அது அரசியல் தானே. மறுபடியும் மறுபடியும் கேட்குறார் நிருபர், பத்திரிகையாளர் கேட்குறார், சார் இது அரசியலாக பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அரசியலும் இருக்குது, ஆனால் அது ஆன்மீகத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஆன்மீகம் மட்டும்தான், அரசியல்னு இவர் சொல்லவே கிடையாது. 99ல் 100 200% அது அரசியல் தான். இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன் கேளுங்க. இவர் தான் எப்போ பார்த்தாலும் கடவுள் கடவுள்னே பேசுகிறவள ரஜினி. அவருக்கு இந்த இந்த வீடியோ அவருக்காகவே போனால் நம்மளுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். நான்கு சங்கராச்சாரிகள், 4 மடாதிபதிகள், அதில் சாரதா பீடத்தோட 3 மடாதிபதிகள் எல்லாருமே வந்து இந்த சமயத்தில் கும்பாபிஷேகம் பண்ணுறது சரியில்லை. ஏன்னா எதையுமே முடிக்கப்படாத அறவாசிலேயே செய்கிறீங்க. அதுவும் நரேந்திர மோடி கையால் வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணுறது வந்து இது வந்து சாஸ்திரத்துக்கே உகந்ததில்லை. அதனால் நாங்கள் வந்து தள்ளி வைக்கிறோம். என்னதான் நாங்கள் பாஜக சப்போர்ட்டர்ஸாக இருந்தாலும் இந்த விஷயம் எங்களுக்கு பிடிக்கல, அதனால் நாங்கள் இந்த விஷயத்தை தள்ளி வைக்கிறோம் நாங்கள். அப்போது உனக்கு அவங்களுக்கு அது அரசியலாக தெரியும் போது, இந்த 4 சங்கராச்சாரியர்களுக்கும் அரசியலாக தெரியும் போது அது வந்து ஆன்மீகம் இல்லை, இவங்க அரசியலுக்காக தான் பண்ணுறான்னு அவங்க புரிஞ்சு விலகி நிற்கிறாங்க. நீ ஆன்மீகவாதிங்கிற, உனக்கு இது அரசியலாகவே தெரியல அப்படின்னா உனக்கும் அந்த யோகி ஆதித்யநாத்துக்கும் இந்த சங்கி மாமிக்கும் என்ன வித்தியாசம்? அப்போ நீ 100 இல்லை 200% சங்கி. நான் சொல்கிறேன், என்னோடய சேனல் மூலியமாக நான் சொல்லிக்கிறேன், ரஜினி is 200% Sanghi. அவர் நாளைக்கே போய் வந்து இவர் காலில் உழுவ சொன்னாலும் அண்ணாமலை காலில் உழுவுங்க அப்படின்னு பிஜேபியிலேருந்து கூப்பிட்டு சொன்னால் நேராக போய் காமாலயத்தில் நீண்டு படுத்துருவார் அண்ணாமலை காலில். அவருக்கு மானம் ரோசம் சூடு சொரணை ஒன்றும் இல்லை. இதெல்லாம் இருந்திருந்தால் யோகி ஆதித்யநாத் காலில் ஏன் உழுவணும்? மக்கள் தாங்கிறோம், அதெல்லாம் நீ பொருட்படுத்தாத. நீ உன் தலையை கொண்டு போய் அவன் காலில் சாய்ச்சா எங்களுக்கு என்ன மரியாதை இருக்குது? நாளைக்கு லால் சலாம் படம் வரப்போகுது. இப்போ நான் வந்து அந்த படத்துக்கே போகாதீங்க, ரஜினியை மதிக்காதீங்கன்னு சொன்னாலும் ரசிகர்கள் கேட்க மாட்டாங்க. உன்னை தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. பைத்தியமாக தெரிகிறாங்க ரஜினி சார் ரஜினி ரஜினின்னு. இந்த பைத்தியக்கார கூட்டத்துக்கு நீ என்ன செய்ய போகிற? சங்கித்தனமான வேலையை நல்லா செய்யறதில்ல, அப்புறம் உன்னை சங்கின்னு தான் சொல்லணும். பாஜக கூட சேர்ந்தா சங்கியா? ஆமாம், 90 99 200% நீ பாஜகவோட சேர்ந்துருந்தா சங்கின்னு தான் சொல்லுவாங்க. ஃபீலிங் வேறு உங்களுக்கு ஃபீலிங். பொது மேடையில் ஃபீலிங் எதுக்கு ஃபீலிங்? எல்லாரும் காலையில் விழுந்து என்ன மன்னிப்பை கேட்க போகிறீங்க? ஃபீலிங்கு அப்பா ஃபீல் பண்ணுறாரு சங்கி சங்கின்னு சொல்லணும். நீங்கள் ட்விட்டரில் ட்ரெண்டு பண்ணீங்க சொல்லிட்டீங்கல்ல, நாளையிலேருந்து ஹேஷ்டாக் சங்கி ரஜினிகாந்த் தான் ட்ரெண்டு.
ஹேஷ்டேக் சங்கி ரஜினிகாந்த் தான் ட்ரெண்டு. உங்களை நீங்களே யானை தன் தலை மேலே தானே மண்ணள்ளி போட்டுக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த குணம் யார்கிட்ட இருக்குதுன்னா ரஜினிகிட்ட தான் இருக்குது. மரியாதை நிமித்தமாக கூப்பிட்டாரு, பிரதமர் கூப்பிட்டார், நான் போனேன். பிரதமர் உங்களை மட்டும்தான் கூப்பிட்டாரா? உங்களை விட எவ்வளவோ ஆன்மீக வாதிகளெல்லாம் கூப்பிட்டாங்க, அவங்கெல்லாம் போகலை. நீ போயே ஆகணும்னு என்ன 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 இருக்குது? தமிழக மக்களுக்கு இழைக்கப்படுகிற மிகப்பெரிய அநீதி செஞ்சிட்டு இருக்கிற அந்த அரசாங்கம், ராமரை மட்டுமே தூக்கி வச்சு கொண்டாடுற அரசாங்கம், சிவனை எங்கே விட்டுருச்சா நட்டாத்தில், அவ்வளோதான். முடிவாக நாம் சொல்கிறது என்னென்னா, ரஜினிகாந்த் சங்கியா இல்லையானா நம்மளுடைய கருத்து 100% ரஜினிகாந்த் வந்து சங்கி தான். ட்விட்டரில் ஹேஷ்டாக் சங்கி ரஜினிகாந்த் தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இனிமேலும் ட்ரெண்ட் ஆகும். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.